ஸோ உதாரணத்துக்கு ஒரு வில்லேஜ்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுடுகாடு இருக்கு. சுடுகாடு போறதுக்கு ஒரு வழியே கிடையாது. ஆனா அந்த இடத்துல மக்கள் ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரோடுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆக்ஷன் வந்து RTI Act கீழே எடுத்துக்க முடியும், பண்ண முடியும்?
சுடுகாடுனாலே பஞ்சாயத்து தான். ஏன் அப்படின்னா பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் இன்வெஸ்டிகேஷன் வரும்போது இல்லைன்னா ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ரொம்ப ரேராக தான் வந்து சுடுகாட்டுக்கு போவாங்க. அதனால அங்கே ரோடு இருக்கும், ஆனால் ரோடு கண்டுபிடிக்க தான் முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ரெனோவேஷன் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி சாலைகளுக்கெல்லாம் வந்து ஃபண்ட் அலாட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃபண்ட் அலாட்மெண்ட் வந்து சாலையா போகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க ஏரியால சுடுகாட்டுக்கு சாலை வசதி இல்லை அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டிஐல கண்டிப்பா கேட்கலாம். அந்த குறிப்பிட்ட சுடுகாடு லொகேஷன் இல்லைன்னா பேரை சொல்லி, ஏன்னா சுடுகாடுக்கு ஒரு பேர் இருக்கும், இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஒரு பேர் இருக்கும். இந்த சுடுகாட்டுக்கு வந்துட்டு சாலை வசதி வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத கேட்டுக்கலாம். இது எங்க கேட்கணும்? அதுவும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல தான் கேட்கணும். வட்டார வளர்ச்சி அலுவலர், பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம், குறிப்பிட்ட வட்டம், குறிப்பிட்ட அந்த சுடுகாடு நேம், இந்த சுடுகாடுக்கு சாலை வசதிகள் இருக்கா என்ற தகவல் சம்பந்தமாக சில தகவல்கள் எனக்கு தேவை அப்படின்ட்டு, இந்த சுடுகாடு எப்ப கட்டப்பட்டது, சுடுகாடு கட்டப்படும் போது அரசிடமிருந்து சாலைக்காக இடம் ஒதுக்கப்பட்டதா இல்லையா என்ற தகவல் தேவை. கொஸ்டின் மார்க்கா இருக்கக்கூடாது, தகவலா தான் இருக்கணும். தகவல் தேவை. இந்த சுடுகாட்டுக்கு கடைசியா எப்போ சாலை வசதி செய்து தரப்பட்டது, தற்பொழுது இந்த சாலையினுடைய நிலை என்ன என்ற தகவல் தேவை. இதுவரைக்கும் சாலை மராமத்து பணி, அதாவது ரெனோவேஷன் ஒர்க் பண்ணல அப்படின்னா இன்னும் எத்தனை நாட்களுக்குள் இந்த சுடுகாட்டுக்கான சாலையை வந்து அரசு அலுவலகம் வந்து செஞ்சு கொடுக்கும் அப்படின்ற தகவல் தேவை அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா, உண்மையிலேயே அந்த லொகேஷனுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணி அது பண்ணாம இருந்தாங்கன்னா உடனே இமீடியட்டா அந்த வேலை நடந்துரும். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா ஃபண்ட் அலாட் பண்ணி அவங்க வந்து வேலை செஞ்சிருவாங்க. ரெண்டு வாய்ப்புகளும் இருக்கு.